வணக்கம் நண்பர்களே. இப்போ கிராண்ட் மாஸ்கில் இரவு நேர தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அபுதாபியில் உள்ள கிராண்ட் மாஸ்க் ரொம்ப அற்புதமான வேலைப்பாடுகளோட மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பள்ளி மிக பிரம்மாண்டமாக இருக்குது. எவ்வளவு அற்புதமான தோற்றம், பார்க்கவே மிக அழகாக இருக்குல்ல. இன்ஷா அல்லாஹ் வாழ்நாளில் ஒரு முறையாச்சும் இந்த பள்ளியில் தொழுகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு கிடச்சிச்சு. தொழுகை முடிச்சுட்டு அப்படியே பள்ளிவாசலை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.